பெரும்பாலும் எல்லா கிராமங்கள்லேயும் ஊருக்கு எல்லையில் ஒதுக்குப்புறமாக ஒரு ஐயனார் கோவிலோ அல்லது கருப்பசாமி, முனுசாமி இந்த மாதிரி காவல் தெய்வங்களோட கோவில் இருக்கும். அந்த கோவில் பார்த்திங்கனாக்கா மரங்கள்லாம் நிறைஞ்சு ஒரு காடு மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் ஊர் கோவிலும் ஒரு மரங்கள்லாம் அடர்ந்த ஒரு காடு மாதிரியான இடத்துல தான் இந்த கோவில் ஊரோட எல்லையில் இருக்குது. இங்கே இருக்கிற தெய்வங்கள் எங்கள் ஊரை காவல் காக்கிறதா மக்கள் நம்புகிறோம். இந்த கோவில் ஐயனார் கோவில். இந்த கோவிலில் எல்லா சிலையுமே தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. குதிரை சிலை, யானை சிலை, காவல் தெய்வங்கள் கூட நிற்கிற நாய் சிலை, இது முதற்கொண்டு அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதோ பாம்பாட்டி, இதில் இருக்கிற நாகம் கூட தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. இது போல் இந்த கோவிலில் உத்திர மகாரிஷி, சப்த கன்னிகள், மதுரை வீரன், காவு வீரன், கருப்புசாமி இந்த மாதிரியான தெய்வங்கள் இருக்குது. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் பொழுது இன்னும் நிறைய மரங்கள் அடர்ந்து இருக்கும். அப்போ இந்த பகுதியில் வர்றதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் மரங்கள் அகற்றிட்டாங்க. இதுதான் ஐயனார் சிலை. ஐயனார் சிலைக்கான தீபாராதனை இப்போ நடந்துகிட்ருக்கு. வருடத்தில் ஒரு நாள் நடக்கிற திருவிழா சமயத்தில் ஊரில் இருக்கிற எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து மாவிளக்கு போட்டு வழிபட்டுட்டு போவோம். இதில் இருக்கிற கருப்பசாமி சிலை ரொம்பவே தத்ரூபமாக நம்மளை முறைக்கிற மாதிரியான ஒரு மிரட்சியான உருவத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கவே ஒரு அற்புதமான ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்கும். இந்த கோவிலில் நம்ம எதையாவது பிரார்த்தனை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நடந்த பிறகு ஒரு சேவல் நேர்ந்து விட்டோம்னு சொன்னால் நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு நம்புகிறோம். இது போல் கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? உங்கள் ஊரில் இருக்கிற காவல் தெய்வத்தோட பேர் என்ன? அது எப்படி இருக்கும் அந்த கோவில் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.